இப்படி இருப்ப நீங்க இந்த ஆறாம் பாவம் வந்து கண்ணிமீடு பத்தீங்கன்னா நெக் கல்லுவாங்க நெல் ஒரு வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும் நாம பெண்கள் எல்லாம் அடங்க மாட்டாம இருக்கிறாங்க இல்லைங்களா நான் அப்படித்தான் நான் இப்படிதான் நடப்பேன் நான் எல்லாம் யாருக்கும் தரங்க மாட்டேன் அப்படி இப்படின்னு அந்த பெண்கள் எல்லாம் ரொம்ப சட்டமா சொன்னாங்கன்னா அவங்க ஒரு பத்து முறை வயது கூடியிருப்பாங்க

நம்ம வீட்டுல வைக்கலாம் சார் அது உங்க கோயில நினைச்சுட்டாங்க சார் சார் இல்ல கோயிலுக்கு போறீங்க எனக்கு அரிச்சல் பண்ண உனக்கு அரிச்சல் பண்ணா சுத்தக்காக பண்ணலாம் நீங்க ஜோசியது நம்ம கிளைமேட் நல்லா இருந்தா நமக்கு ரெண்டு மணி வரும் அப்ப அந்த கிளைமேட் எல்லாருக்கும் அர்ச்சல் பண்ணணும் செல்போன்கள் அத்தனை ஜீவன்களும் எல்லாரும் நல்லா இருக்கும் ஒரு அர்ச்சல் பண்ணி சாமி கிட்ட சொன்னீங்கனாலே பிரபஞ்சம் எடுத்துக்கோங்க மனசு நல்ல மனசு தெரியுமா தெரியாது சார் குழந்தைகளுக்கு மெமரி லாஸ் ஆயிருச்சு மெம்பரி லாஸ் ஆயிருச்சு அதனால நல்லா படிக்க மாட்டேங்குதுன்னு ஒரு பிரச்சனை இல்லை இல்லையா என்ன பண்ணீங்கன்னா அந்த பொண்ணு கட்ட இருக்கக்கூடிய அதிகமாக இருக்கிறத ஒரு கம்பெனில மட்டும் சேவ் பண்ணி வச்சிட்டு அந்த மெம்பல் ஓட்டுக்கு தானமா கொடுத்து சொல்லிட்டு புது நல்லா மெம்பரி சார் யோசிக்கிறீங்க புரியல

சரையில சந்தக்கார வீட்டுல பாட சார் ராகு போகணும் புரியுதுங்களா இன்னொரு விஷயம் அந்த தெரியும் ராகு பெருப்படம் புரியுதுங்களா அதனால அந்த வீட்டுல போகத்துக்கு அதிபதியான பாடல் போட்டான்னு தெரிஞ்சாலே சுக்கரமா சுக போகும் அவ்வளவு காசு

இல்ல ஒரு போன்ஸ் போட்டு அங்க வெக்கிற வந்து தந்துறோம் பாருங்க நான் உத்தப்போ உங்களுக்கு பில்ல குவாட்டர் பில்ல வைவீங்க நான் உங்களோட வந்துறேங்க பாரதத்துக்கு கொண்டு வர போறாங்க வாசோட நான் யாருக்கு சாரி நான் வாக்குக்கு உமீன போடறோம் ஆ ஆ நம்ம எல்லாம் எல்லாரும்

அது குபர் பிறந்த நட்சத்திரமா சொன்னதே மது அது ஏமா இயக்கிக்கிறாங்கன்னா அந்த காலத்துல சதையா நல்லா இந்த கருப்படாயன் அவங்க பெரிய பெரிய ஆளுகளை வீட்டுல சதயம் இருக்கும் அதுல இருந்து அந்த கும்படையும் நல்லா இருக்கு ஆனா ரசனை இதுனால்தான் பாத்துங்க சரி வீட்டுல சதயம் இருக்கும் எதைக்காவது ஒரு நாள் அவங்க இறந்து போனவங்க குடிப்பாருப்பா அதனால ஓபன் பண்ணி வைப்பாங்க அது வந்து சதவத்துக்கு மட்டும்தான் குபேரன் கால சார் சதை நட்சத்திரக்காருக்கு சதை நட்சத்திர நட்சத்திரம் என்ன யாரு பிறந்த நட்சத்திரம் அப்ப குடேரன் பிறந்த நட்சத்திரமா அப்ப சதை நட்சத்திரக்காருக்கு குபேரனுடைய படம்

முத்தான் பூர நட்சத்திரம் சார் நான் பூர நட்சத்திரம் எனக்கு என்ன நட்சத்திரம் பொருந்த காசு நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்தோட பழம் என்ன மாதுள பழம் இந்த மாதுள பழம் உத்திர நட்சத்திரம் ஐயப்பன் பருத்துப்பன் கோயிலு போய் மாதுள பழம் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு சாதி பூஜை பண்ணி ஒரு படத்தை ஐயப்பழத்தை வச்சுட்டு நாலு பழத்தை வாங்கி ஆளுக்கு கோயில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு பார்த்துட்டா ஆபீஸ் போற போது நாளுக்கு காசு கிடைக்குது

சார் நல்லா யோசிங்க அதுக்கு தான்